Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இருவருக்கும் இடையே ஆன பேச்சுக்கள் இன்று எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் ஆரம்பிக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் இந்த இடத்தில் நேரடியாக கலந்து கொள்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட அரபு நாடுகள் உள்ளிட உலகத்தின் பல நாடுகள் இந்த முயற்சியை வரவேற்றிருக்கின்றன. இந்த முயற்சி மட்டும் வெற்றி பெறுமாக இருந்தால் அது ஒரு சாதனை தான் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 3000 வருடங்களாக இவர்கள் இருவரும் போர் புரிந்து வருகின்றார்கள். இதை முடிவிற்கு கொண்டு வருவது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. ஆனால் முடிவை நாங்கள் நெருங்கி இருக்கின்றோம் என்றும், இஸ்ரேலிய படைகள் முதலாவது கட்டமாக காசாவில் இருந்து வெளியேறுவதற்கு இணக்கம் தெரிவித்து விட்டதாக இன்று காலை தன்னுடைய பதிவில் கூறியிருக்கின்றார். அதை தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பும் முக்கியமான விடயங்களை ஏற்றுக்கொண்டு இருப்பதனால் இதில் ஒரு மாற்றம் வரும் என்பது அவருடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. மறுபுறம் ஹமாஸ் அமைப்பு அமெரிக்க அதிபரனுடைய 20 அம்ச திட்டத்தை இன்று அக்கு வேறு ஆணி வேறாக ஆய்வு செய்து விடயத்தை முடிவிற்கு கொண்டு வர யோசிக்கின்றது. 72 மணி நேரங்கள் முதல் கட்டமாக யுத்த நிறுத்தம் ஒன்றை அறிவிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இந்த 72 மணி நேரங்களில் 48 பணைய கைதிகளில் 20 பேர் மட்டும் இப்பொழுது உயிருடன் இருக்கின்றார்கள். இறந்தவர்களினுடைய உடலங்களும் அதுபோல 20 பேரும் விடுதலையாக வேண்டும் என்பது பேச்சுவார்த்தையின் முக்கிய கருப்பொருளாக இருக்கின்றது. இந்த இடத்திற்கு ஹமாஸ் அமைப்பு வர வேண்டுமாக இருந்தால் அதற்கு பல நிபந்தனைகளை ஹமாஸ் அமைப்பு விதிக்கும். இந்த தீர்வு திட்டத்தினுடைய முக்கியமான ஓர் இடம் ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய ஆயுதங்களை கீழே போட்டு முற்று முழுதாக போர்க்களத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்பதாகும். இந்த விடயம் மிகப்பெரிய சிக்கலை தரும் என்று நோக்கர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் நாளை முதல் ஆரம்பிக்க இருக்கின்ற இஸ்ரேலியர்களினுடைய மிக முக்கியமான கொண்டாட்டம் ஒரு வார காலம் நடைபெற இருக்கின்றது. இந்த ஒரு வார காலத்திற்கு உள்ளாக பணைய கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது தங்களுடைய எதிர்பார்ப்பு என்று கூறியிருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமரும் இருவரும் இணைந்து முக்கியமான ஓர் இணைவாக்கத்தையும் வலையாக்க தொடர்பாடலையும் ஏற்படுத்தி மற்ற காலங்களைப் போல கடதாசிகள், ரப்பர் ஸ்டாம்புகள் என்று காலத்தை வீணடிக்காமல் உடனுக்கு உடன் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதனால் மிக விரைவாக ஒரு சில தினங்களில் அமைதி ஒன்றை எட்டி தொடலாம் என்று முதல் கட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த அமைதியை எட்டி தொடுகின்ற பொழுது என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பது முக்கியமான விடயம். இதில் ஒரு பெரும் இரகசியத்தை ஐரோப்பிய நாடுகளும் உலக நாட்டு ஊடகங்களும் கண்டுகொள்ளாமலே சுற்றி வருகின்றார்கள். இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளியை எப்படி பார்ப்பது என்பது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தெரிந்திருக்கின்றதா, அமெரிக்காவிற்கு தெரிந்திருக்கின்றதா, பிரிட்டனுக்கு தெரிந்திருக்கின்றதா என்றால் இவர்கள் அனைவரும் தங்களுடைய இதயத்தாலும் தங்களுடைய கண்களினாலும் இந்த பிரச்சனையை பார்த்து ஹமாஸ் அமைப்பு ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று அங்கிருந்து வெளியேற சொல்லுகின்ற பொழுது இவர்களுடைய பார்வை இப்படியாக இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பிற்கும் ஓர் இதயம் இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய தலைவர்களை எல்லாம் இழந்து போய் இவ்வளவு பெரிய இழப்புடன் 65,000 பேரை இழந்து நிற்கின்றார்கள். எனவே அவர்களினுடைய இதயமும் அவர்களினுடைய கண்களினாலும் இந்த தீர்வு திட்டத்தை பார்க்க முடியுமா என்றால் பார்க்கின்ற பொழுது முக்கியமான ஒரு கேள்வி எழுகின்றது. ஒரு பயங்கரவாத அமைப்பு அந்த ஆடுகளத்தில் இருந்து இல்லாமல் போகின்றது என்று உலக நாடுகள் நினைத்தாலும் கூட அவர்களுக்கு உதவி செய்த இஸ்லாமிய சமுதாயம் என்பது தனியே மத்திய கிழக்கில் மட்டும் இல்லை, அவர்களை ஆதரித்தவர்கள் உலகம் முழுவதிலும் பரவி இருக்கின்றார்கள். அவர்கள் ஆயுதங்களை கீழே போட்டு வெளியேறுகின்ற பொழுது இஸ்லாமிய சமுதாயம் முழுவதனுடைய தன்மானம் என்பது அதற்குள் அடங்கி கிடப்பதனால் அதை எப்படி கையாளுவது என்பது ஹமாஸிற்கு பிரச்சனையாக வரும். சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஹமாஸ் அமைப்பிற்குள் இப்பொழுது உள்ளக பிளவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது இந்த யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கி பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கின்றது ஒரு குழு, அதற்கு எதிராக இன்னொரு குழு நிற்கின்றது. இந்த இருவருமே இப்பொழுது முரண்பாடான நிலையில் இருப்பதனால் ஒரு தீர்வு திட்டத்தை எப்படி கொண்டு வருவது என்பது ஒரு கேள்விக்குறியாகும். ஆனால் சற்று முன்னர் நிபுணர்களினுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் பறக்க விட்டிருப்பது ஒரு பலூன். அந்த பலூனினுடைய கடைசி பெரும் பிரச்சனை ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே வைத்து காசாவிலிருந்து வெளியேறுவதுதான். இந்த இடத்தை எட்டி தொட முடியாமல் மறுபடியும் இந்த பலூன் உடைந்து சிதறக்கூடிய ஆபத்து மிக கூடுதலான அளவில் காணப்படுவதாக தெரிவிக்கின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பிற்கு இன்னொரு பெரும் சோதனை வந்திருப்பதை உலக ஊடகங்கள் எடுத்துரைக்க மறுத்திருக்கின்றன. முதலாவது, பில் கிளின்டன் காலத்தில் ஒரு தீர்வு திட்டம் எட்டி தொடப்பட்டது. அந்த தீர்வு திட்டத்திற்கு இணக்கமும் ஏற்பட்டது. அதில் எருசலேம் பகுதி யாருக்கு சொந்தம் என்கின்ற எருசலேத்தில் இருக்கின்ற வழிபாட்டு இடத்தினுடைய உரிமை தொடர்பான விடயத்தில் யாசர் அரபாத்தை விட்டு கொடுக்கும்படி பில் கிளின்டன் கூறிய பொழுது அவர் விட்டு கொடுக்க மறுத்து இந்த பிரச்சனையில் தன்னுடைய உயிரையும் இழக்க நேர்ந்தது. இருந்தாலும் அன்று அந்த இடத்தில் அந்த தீர்வை எட்டி தொட முடியாமல் யாசர் அரபாத் எந்த பரீட்சை விடைத்தாள்களை கிழித்தறிந்துவிட்டு வெளியேறினாரோ, அவர் அந்த பரீட்சை வினாத்தாளில் எழுதுவது தவறு என்று அவருக்கு எதிராக காசாவில் ஹமாஸ் வெற்றி பெற்றதோ, அதே கேள்வித்தாள்கள் இப்பொழுது ஹமாஸினுடைய கைகளில் வந்திருக்கின்றன. அந்த கேள்வித்தாள்கள் எந்தவித மாற்றமும் இல்லாமல் யாசர் அரபாத் எதை சந்தித்தாரோ அதை இன்று ஹமாஸ் அமைப்பு சந்திக்கின்றது. பிரச்சனை ஒன்றுதான், இதை யாசர் அரபாத்தினால் தீர்க்க முடியவில்லை, ஹமாஸினால் தீர்க்க முடியுமா? இதுதான் கேள்வி. இது தீர்க்க முடியாத 3000 வருட பெரும் பிரச்சனை, புரையோடி போன ஒன்று. ஆகவேதான் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான பேச்சுக்களில் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நெருக்கடியை முட்டு அவிழ்க்க முடியுமா என்பது இன்று கெய்ரோவில் நடைபெற இருக்கின்ற பேச்சுக்களின் சாராம்சம் என்று உலக ஊடகங்களில் வெளியாகிய அனைத்து கருத்துக்களினுடைய தொகுப்புகளின் சங்கிலியாக இது இடம்பெறுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு பட்ட பெயர் பிபி என்பதாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், பிபி, இதுதான் உனக்கு கடைசி சந்தர்ப்பம், நீ வெற்றியாளனாக உன்னுடைய வரலாற்றை முடிவு செய்வதற்கு இதை விட்டால் வேறொரு தருணம் வராது என்று அவருக்கு கூறியிருப்பதாகவும் தெரிவித்தார். இஸ்ரேலிய பிரதமர் இதை ஏற்றுக்கொண்டு இருப்பதும் இதன் அடிப்படையில் தான். ஆனால் உலக தலைவர்கள் ஹமாஸ் அமைப்பு மிக நிதானமான காலடியை வைத்திருப்பதாக கூறுகின்றார்கள். இதை தொடர்ந்து என்ன முடிவெடுக்கப் போகின்றார்கள் என்பது கேள்விக்குறிதான். ஆனால் இந்த விவகாரத்தை இப்படியே கொண்டு செல்லாமல் இதனுடைய அடுத்த கட்டமாகிய இரண்டாவது கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கும் உலக நாடுகளும் இஸ்ரேல், அமெரிக்கா, மத்திய கிழக்கு அனைத்தும் பாகம் 2 சைபருக்கு செல்வதற்கு இந்த திருப்பம் துணையாக அமையும் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் 3000 வருடங்களாக இருக்கின்ற இந்த பிரச்சனை ஏதோ நேற்று உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்களை கீழே போட்டும் 2 வருடங்களுக்கு முன்னர் பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளை விடுவதனாலும் தீர்ந்துவிடப் போவதில்லை. புரையோடி போன இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதலாவது அடியை வைக்கின்றார்கள் என்ற அளவில் தான் இந்த விவகாரம் வர வேண்டிய சூழலில் இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் KST ஸ்டூடியோவில் இருந்து கேமராமேன் ஆதிலுடன் கீசே துரை. வணக்கம் உறவுகளே.